Hi families, welcome back to Star arts tamil channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கவர்லாம் வச்சு ஒரு சூப்பரான வால் டெக்கர் தான் வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து கவர் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக வந்து தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி வந்து சிம்பிளாகவே நம்ம ஒரு சூப்பரான வால் டெக்கர் வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கவர் வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி கழுவி வந்து வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து அந்த ஷாம்புலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கழுவிட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அப்படி வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி கவரில் வந்து உங்களுக்கு பண்ண பிடிக்கல அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஃபாயில் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயுமே வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை மாதிரி இந்த மாதிரி சிம்பிளாக வந்து கவர்லேயும் வந்து ட்ரை பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி கம்ஃபர்ட் கவர் இருக்குல்ல, அதுவும் அதுக்கப்புறம் ஷாம்பு கவர் தான் வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி ஷாம்பு கவர், இந்த மாதிரி கம்ஃபர்ட் கவர் இல்லை அப்படின்னா சிப்ஸ்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த சிப்ஸுக்குள்ளேயும் இதே மாதிரி தான் சில்வர் கலரில் இருக்கும். நீங்கள் அந்த கலர் கூட வந்து அந்த கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த கவருமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த கவரோட சைட்ஸ்லாம் வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம இதில் எப்படி கட் பண்ண போகிறோம்னா, இலை மாதிரி தான் வந்து கட் பண்ண போகிறோம். இலையில இந்த மொட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து கட் பண்ண போகிறோம். நான் வரைஞ்செல்லாம் வந்து கட் பண்ணல, அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கட் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் வரைஞ்சுமே வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே வந்து வேலை முடியும். வரைஞ்சி கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஃபுல்லாக வந்து கவரை கட் பண்ணிடக்கூடாது, மூணு பக்கம் மட்டும் கட் பண்ணிட்டிங்கன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து ரெண்டு மூட்டை அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொன்றா வந்து கட் பண்ணும்போது ரொம்ப வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கே வந்து நீங்கள் இதுக்கு கவர் மேலேயே இன்னும் நிறைய கவர் வச்சு அப்படி வந்து கட் பண்ணிங்கன்னா எல்லா ஃப்ளவருமே வந்து உங்களுக்கு ஒரே சைஸில் வந்து கிடைக்கும். இல்லை நான் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஃப்ளவராகவும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் இது கட் பண்ணுறது. நம்ம இலை வரையும்ல, அந்த மாதிரி வரைஞ்சி நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த கம்ஃபர்ட் கவர்லேயும் வந்து கட் பண்ண போகிறேன், ஷாம்பு கவர்லேயும் வந்து கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அப்படி பண்ணுறேன். நீங்கள் வந்து எதனா ஒரே கவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிப்ஸ் கவர்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில்வர் கலர் உள்ள எது இருக்கோ நீங்கள் அந்த கவர் எது வேணால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சாப்பாடெல்லாம் மடித்து தரதுக்கு ஃபாயில் ஷீட் மாதிரி ஒன்று தருவாங்க இல்லையா, அது உங்ககிட்ட வந்து இங்கே பக்கத்தில் எங்கன்னா கிடச்சிச்சின்னா அது கூட நீங்கள் வாங்கி பண்ணலாம். இல்லை சிம்பிளாக வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி கவர் வந்துருக்கும், நீங்கள் இதையுமே வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப அகலமாக இல்லாமல் கொஞ்சம் பாதி அகலமும் நீளமாகவும் இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே வந்து நான் பிளாக் கலரில் ஒரு பேப்பர் வந்து ஒட்ட போகிறேன். நீங்கள் வந்து பிளாக் கலர் சார்ட்டுமே வந்து ஒட்டிக்கலாம், இல்லை இந்த மாதிரி கலர் பேப்பருமே வந்து ஒட்டிக்கலாம். என்கிட்ட வந்து கலர் பேப்பர் இருந்துச்சு, அதனால் நான் பிளாக் கலரில் கலர் பேப்பர் எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட வந்து சார்ட்டும் இல்லை, இந்த மாதிரி கலர் பேப்பரும் இல்லை அப்படின்னா பிளாக் கலர் பெயிண்ட் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நீங்கள் வந்து அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஒட்டிக்கும். பெயிண்ட் வந்து ஒட்டாமல் இருக்கும். அதனால் அடித்த உடனே வந்து நீங்கள் மேலே ஃப்ளவர் வந்து ஒட்டாமல் கொஞ்ச நேரம் வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒட்டுங்க. இப்போ எப்படி நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் ஃப்ரேமுக்கெலாம் வந்து பின்னாடி வந்து ஒட்டும் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து ஒட்டியிருக்கோம். அட்டை போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நாலு பக்கமும் பின்னாடி பக்கம் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து கிடைக்கும். ஒரு ஃப்ரேமுக்கெலாம் எப்படி நம்ம பண்ணுவோம் சேம் அதே மாதிரி தான்.
ரெண்டு பக்கமும் பேப்பரை வந்து கிராஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பின்னாடி பக்கம் ஒட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வந்து கிடச்சிரும். இப்போ வந்து இதுக்கு மேலே ஃப்ளவர் மாதிரி நான் வந்து ஒட்ட போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி வேணால் வந்து ஒட்டலாம். நான் வந்து மேலேருந்து கீழே வர மாதிரி வந்து ஒட்ட போகிறேன். நீங்கள் இந்த சைட்லேருந்து அப்படியே பரவலாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணலாம், இல்லை வந்து கீழ் நோக்கி வர மாதிரி வந்து பண்ணலாம். நிறைய வந்து மொட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ரவுண்ட் வந்து பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் நடு சென்டரில் வந்து ஒட்டுறதுக்கு, நடு சென்டரில் ஒட்டுறதுக்கு மட்டும் ரவுண்ட் ஷேப்பும் மற்ற எல்லாமே சேம். நம்ம மொட்டு மாதிரி கட் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் வந்து கட் பண்ணிக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளவர் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து இருக்கிற மாதிரி வந்து ஒட்ட போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இதை இன்னுமே நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து கிளாஸ் கலர் இருக்குல்ல, கிளாஸ் கலர் பெயிண்ட், அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுன்னு வந்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து டெக்கரேட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸ் கலர் அதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து பார்க்க அழகாக இருக்கும். இப்படியே பார்க்க வந்து அழகாக இருக்கும். அதில் வந்து சன்லைட்லாம் வந்து படும்போது இன்னுமே வந்து ஷைனிங்காக கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இந்த மாதிரி சிம்பிளாக பிடிக்குன்னா நீங்கள் சிம்பிளாகவும் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்து ஒட்டிட்டு இப்போ கீழே வந்து நான் ஒட்டுறேன் பார்த்தீங்களா, ரெண்டு கேப்புக்கு ஒரு நடுவில் வந்து ஒரு இது இருக்கிற மாதிரி, அதே மாதிரி வந்து கீழே கீழே வர மாதிரி அந்த கீழே வந்து எட்ஜ் இருக்கு இல்லையா, அது வரைக்குமே வந்து இதே மாதிரியே நான் வந்து ஒட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து இப்படி புடி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சைட்லேருந்து வர மாதிரி வந்து பண்ணலாம், இல்லை இதே மாதிரி மாடலையும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எப்படி ஒட்டினா வந்து அழகாக இருக்குன்னு தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாகவே இந்த வால் டெக்கர் வந்து பண்ணிடலாம். தூக்கி போடுற கவர் வச்சு நீங்கள் பியூட்டிஃபுல்லான வால் டெக்கர் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்கள் வாலெல்லாம் வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். உங்ககிட்ட வந்து மிரர் இருக்குது அப்படின்னா நீங்கள் மிரர்லுமே வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட கவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி ஷேப் மிரர் இருக்கும் இல்லையா, இந்த நிப்பா நாட் பண்ணுறதுக்கெலாம் மிரர் இருக்குல்ல, அதுவே கொஞ்சம் பெரிய சைஸாக உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயுமே வந்து ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான வால் டெக்கர் வந்து ரெடி ஆகிடுச்சு. வேணும்னா வந்து நீங்கள் இதில் கலருமே வந்து பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிளாஸ் கலர்ஸ் இருக்கு இல்லையா, அது பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சன்லைட் பண்ணும்போது அழகாக வந்து மினுக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் எதுவுமே பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாகவே வந்து பண்ணிட்டேன். எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.